கோவங்காடு என்றாலே மிகப்பெரிய சிறப்பு அப்படிங்கிறதுக்கு எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். ஏன்னா இங்க பெரிய இளைஞர் படை இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இந்த இளைஞர் படை, அந்த ஒரு கிராமம் அப்படின்னாலே நமக்கு வந்து இளைஞர் எந்த அளவுக்கு எண்ணிக்கையா ஆரோக்கியமா இருக்காங்களோ அந்த அளவுக்கு தான் அந்த கிராமம் முன்னேற்றம் அடையும். இப்ப பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர், கழகத்தினுடைய நிறுவனர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள் வர இருக்கிறது. புரட்சி தலைவர் என்றாலே விளையாட்டு, உடம்பை கவனிக்கிறது, கட்டுக்கோப்பான உடம்பு. அந்த கட்டுக்கோப்பான உடம்பை பார்த்து தான் நம்மளோட தமிழகத்தில் உள்ள இளைஞர்களுக்கு, அதாவது நம்மளோட முன்னோடைய ஜெனரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஆரோக்கியமா உடம்பு வச்சுக்கிடணும், ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு தெரிஞ்சது. அவரை ஃபாலோ பண்ணி தான் நிறைய பேர் உடற்பயிற்சிலாம் நிறைய, அதாவது யாரை மாதிரி இருக்கனால எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு இளைஞர்கள் எல்லாரும் ஆர்வமா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த விளையாட்டு போட்டியில, அதுவும் இந்த விளையாட்டு போட்டிக்கு என்னை அழைத்ததற்கு மிகவும் நன்றி. இந்த விளையாட்டு போட்டியில கலந்துக்கிடுறதுக்கு, ஏன்னா விளையாட்டு தான் நமக்கு உடம்போட ஆரோக்கியம். எந்த கிராமத்துல எந்த இளைஞர்கள் மிகவும் விளையாட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்காங்களோ அந்த கிராமத்துல கெட்ட பழக்கம் இருக்காது. இப்ப பாருங்க, சென்னையிலலாம் வந்து விளையாட்டுக்கு கிரவுண்டே இருக்காது. சென்னையில கிரவுண்டே இருக்காது, விளையாடுறதுக்கு இடமும் இருக்காது. ஆனா எல்லா தெருவுலையும் சிலம்புல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கும், கஞ்சா இருக்கும், குடிப்பழக்கம் அதிகமா இருக்கும். ஆனா நம்ம கிராமங்கள்ல அப்படி கிடையாது. ஏன்னா விளையாட்டு, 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 விளையாட்டுனாலே தூத்துக்குடி மாவட்டம் தான். ஆமா, அதாவது அதுவும் இந்த இளைஞர் படையில ஒரு சிறந்த வீரனாக நம்ம வைகும் அவர்கள் இந்த ஊர்ல செய்யக்கூடிய நற்பணிகள், அந்த நற்பணிகள் காமராஜர் நற்பணி இயக்கம், இளைஞர்கள், இளைஞர் பட்டாளம், இளைஞர் படை அனைத்தும் செய்யக்கூடிய இந்த சிறப்பான பணிகளை பாராட்டி நம்மளோட மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் கூட இங்கு முந்தா நாள் வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லி பாராட்டிட்டு போயிருக்காங்க. இதுவும் பெரும் பாராட்டுக்குரியது. அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் நம்ம தூத்துக்குடி மாவட்டம்னாலே அவருக்கு ஒரு பிடித்தமான ஒரு மாவட்டம். இந்த மக்களுக்கு வந்து ரொம்ப பாசமா இருப்பார். ஏன்னா நான் கூட இருந்து பார்த்திருக்கேன், எனக்கு தெரியும் அவரோட எண்ணோட்டங்கள். தூத்துக்குடியில நம்ம சமுதாய மக்கள் மீது அவர் ரொம்ப அக்கறையா இருப்பார். ஏன்னா நான் வெள்ளத்துல கூட பாருங்க, அந்த யாரும் வீட்டை விட்டு வெளியில வர முடியாத டயத்துல நம்ம தூத்துக்குடி மண்ணுல வந்து இறங்கி நிறைய நற்பணிகள் செஞ்சார். அந்த மாதிரி அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணன் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அண்ணன் வி. சேகர் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி கூறி, இந்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, ஏன்னா இந்த ஊர்ல வந்து நான் அந்த விளையாட்டு போட்டியில துவக்கி வைக்கிறது, கலந்துக்கிடுறது, இதுலலாம் வந்து எனக்கு பெரிய சிறப்பு, ஒரு வாய்ப்பு. ஏன்னா இப்ப பாருங்க, எங்க ஊர்லலாம் அதிகபட்சமா ஒரு 60 வீடு தான் இருக்கும், சின்ன ஊரு. ஆனா நீங்க இங்க இளைஞர் பட்டாளமே ஒரு 500, 1000 பேர் இருப்பீங்க போல தெரியுது. ஆமா, அதனால அந்த ஊர்ல என்னை அழைத்து எனக்கு இங்க போட்டியை துவக்கி வைப்பதற்கும் சிறப்பிக்க வருகை தர அழைத்த அனைவருக்கும் எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு அண்ணன் கொடைவள்ளல் நம்ம ஊருக்கு வருகை தந்து சிறப்பித்ததுக்கு.